உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோக்கள் அனைத்தும் உங்களை உடனடியாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
குவலயம் போற்றும் குரல் தந்த கோமானின் தொட்டனைத்தோறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்தோறும் அறிவு என்ற நல்வாக்கினையே முதல் வாக்காக கொண்டு அன்புடன் துவக்கம் செய்கிறோம்.
மதுரை விவேகன் ஓவிய நுண்கலை பயிற்சி மையத்திலிருந்து ஓவிய நுண்கலை பேராசிரியர் KP கனியின் அன்பான வணக்கம். இப்போ இந்த ஓவிய நுண்கலை பயிற்சியானது நமது விவேகன் ஓவிய நுண்கலை பயிற்சி மையத்துல கடந்த 9-10 ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. இப்போ இந்த ஓவிய நுண்கலையை பற்றிய அதனுள் அடக்கமாக இருக்கக்கூடிய பாடத்திட்டங்களை பற்றியும் நம்ம நிறைய வீடியோக்களை நினைச்சிருக்கிறோம், போட்டிருக்கிறோம். இப்போ அதை பார்த்து விட்டு மாணவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா நம்மளுடைய இன்ஸ்டிடியூஷன்ல வந்து படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ ஒவ்வொரு 6 மாதங்களுக்கும் ஒவ்வொரு பேட்ச் வந்து நடந்து போயிட்டு இருக்கு. அதனுடைய அடுத்த நிலையிலான விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, கடந்த பேட்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த 2023 டிசம்பர்ல வந்து ஒரு பேட்ச் முடிஞ்சுச்சு. அதுக்கு வந்து இப்ப கடந்த 10/2/2024 பிப்ரவரி, இந்த பிப்ரவரி மாசம் நம்ம வந்து அவங்களுக்கு அந்த மாணவர்களுக்கு வந்து சான்றிதழ் வழங்கி கௌரவித்தோம். இப்போ இந்த பயிற்சியை பற்றிய சில தகவல்களை வந்து நம்ம நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கிறோம். இந்த வீடியோலையும் இப்போ அப்டேட்டான என்னென்ன விஷயங்கள் நம்மளுடைய இன்ஸ்டிடியூஷன்ல இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலி வாயிலாக ஆர்வலர்களுக்கும் மாணவர்களுக்கும் தெரிவிக்கின்றோம். அது என்ன அப்படிங்கிறத வரிசை கிரமமா ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். முதல்ல ஓவிய கலை அப்படின்னு சொல்லும் பொழுது மாணவர்கள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சின்ன வயசுல இருந்து நிறைய என்ன பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னா, அவங்க வந்து கொஞ்சம் ஆர்வத்தில் நிறைய டிராயிங்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. நிறைய டிராயிங்ஸை பண்ணிட்டு அதனுடைய ஆர்வத்தின் மிகுதி கூடுதலான பயிற்சியை எடுக்க வச்சு அவங்களுடைய உற்றார் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள், அப்புறம் பள்ளிக்கூடங்கள்ல படிக்கக்கூடிய அந்த மாணவர்களுடைய மத்தியில, ஆசிரியர்களின் மத்தியில வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல பேரை எடுத்து கொடுத்தோம்.
அப்ப அதன் நிமித்தம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இன்னும் கூடுதலான பயிற்சி எடுத்து நம்ம இந்த துறையில வந்து அதிகமான ஒரு அனுபவத்தை நம்ம பெறணும், அதன் மூலமாக நமது புகழ் மற்றும் திறமையை வெளிப்படுத்தி நல்ல ஒரு வருமானம் பெறணும் அப்படின்ற அந்த நிலைக்கு வந்து அவங்க என்ன செய்யறாங்க, போகணும்னு சொல்லி பிரியப்படுறாங்க. அந்த மாதிரி மாணவர்கள் வந்து எந்த இன்ஸ்டிடியூஷன்ல போய் நம்ம கத்துக்கிறது அப்படின்றது வந்து ஒரு பெரிய விஷயமா இன்னைக்கு இருக்கு. இப்ப இது வரைக்குமே நம்மளுடைய விவேகன் ஓவிய நுண்கலை பயிற்சி மையத்தை வந்து தொடர்பு கொண்டு இந்த மாதிரியான விளக்கங்களை கேட்டு பயிற்சியில் சேரணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு நமது நிறுவனத்தை தொடர்பு கொண்ட அனைத்து ஆர்வலர்களுக்கும் மிக்க நன்றியினை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ இந்த பயிற்சியானது வந்து 6 மாத டியூரேஷன்ல நம்மளுடைய இன்ஸ்டிடியூஷன்ல நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த மாணவர்கள் வந்து அந்த பயிற்சியினுடைய இறுதியில வந்து நமக்கு என்ன செஞ்சிடறாங்க, இதை பற்றிய ஒரு கருத்துரை சொல்றாங்க. எப்பொழுதுமே மாணவர்கள் வந்து நம்மளுடைய இன்ஸ்டிடியூஷன்ல சேரும் பொழுது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கல்வி நிறுவனங்களுக்கும் முன்னாடி போயிடுறாங்க. போய் அவங்க ஆர்வத்தை வெளிப்படுத்தி இங்க கத்துக்கலாமா அல்லது வேற ஒரு இடத்துல கத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நிறுவனத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நிறைய கல்வி நிறுவனங்களுக்கு போயிடுறாங்க. ஆனாலும் அவருடைய மனநிலையில வந்து இன்னும் அதிகமா தெரிஞ்சுக்கணும், இன்னும் அதிகமா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த உத்வேகமானது வந்து குறையாம தொடர்ந்து தேடல்ல இருந்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த தேடல் அப்படின்னு சொல்லும் பொழுது இறுதியாக நமது விவேகன் ஓவிய நுண்கலை பயிற்சி மையத்தை வந்து ஆன்லைன்ல பார்த்துட்டு நம்ம கிட்ட வந்து ஜாயின் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி ஜாயின் பண்ணக்கூடிய மாணவர்கள் வந்து பயிற்சி நடந்துகிட்டு இருக்க போகும்பொழுதே ஒரு மாசம் அல்லது 2 மாதங்களை நெருங்கும் பொழுதே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சார் இது எங்களுக்கு முன்னாடியே தெரியாம போச்சு சார் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அந்த மற்ற நிறுவனங்களை தேடி அலைஞ்ச அந்த ஹிஸ்டரியை கூட நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிடுவாங்க. அப்ப நாங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க கிட்ட உங்களுடைய பணி என்ன அப்படின்னா, எந்த கல்வி நிறுவனங்களில் நீங்கள் மாணவர் சேர்க்கை பெற்று அங்கு இந்த ஓவியக்கலையை பயின்றாலும் அங்கு போதனை செய்யக்கூடிய ஆசிரியர்களின் சொல் பிரகாரம் அவங்க எந்த அளவுக்கு பயிற்சி எடுக்க சொல்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நீங்க என்ன செஞ்சுக்கணும், பயிற்சி எடுத்துக்கணும். அதனால இந்த ஓவியக்கலை பொறுத்தவரை மிக உன்னதமான மேன்மை நிலைக்கு நம்ம வரணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா பயிற்சி மட்டுமே மிக முக்கியமான ஒன்றாக நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இப்ப நம்ம கிட்ட வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து ஃபீட்பேக் சொல்லும் பொழுதே வந்து நம்ம ஏற்கனவே வீடியோல சொல்லியிருக்கிறாங்க, சார் 2 மாசத்துல வந்து நாங்க ஓவிய ஆசிரியரா தகுதி பெற்று விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லியிருந்தீங்க சார். அதை நம்பி நாங்க என்ன செஞ்சோம், அட்மிஷன் போட்டோம். ஆனா நீங்க சொன்ன மாதிரி நாங்க 2 மாசத்திலேயே அந்த ஓவிய ஆசிரியர் தகுதியை நான் பெற்றுட்டோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அதோட இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சார் நீங்க ஒவ்வொரு வீடியோக்கள்லையுமே அதிர்ஷ்டசாலிகளே வருக வருக அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வந்து அதிர்ஷ்டசாலிகளுடைய ரேஞ்சுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க, கொண்டு போய் பேசியிருக்கீங்க சார். அதையுமே நாங்க இங்க வந்து ஒரு 2 மாசத்துல நினைஞ்சுக்கிட்டோம். அதை வந்து மிக அருமையாவே உணர்ந்திருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டிடியூஷன் வந்து எங்களை போன்ற ஆரம்ப நிலை ஆர்வலர்களுக்கு வந்து மதுரையில் இயங்கி வருவது என்பது ஒரு சிறப்பான ஒரு விஷயம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அனுபவத்தை வந்து அந்த படிச்சுட்டு இருக்கும்போதே எங்க நம்மகிட்ட பகிர்ந்துக்கிடுவாங்க. அது அவங்க வந்து மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான ஒரு மன மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்குரிய ஒரு விஷயம். சரிங்களா? ஆக எந்த கல்வி நிறுவனங்களுக்கு சென்றாலும் மாணவர்கள் வந்து அங்க பயிற்சி எடுத்தே தீர வேண்டும். ஆனா நம்மளுடைய இன்ஸ்டிடியூஷன்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த பயிற்சியானது கொஞ்சம் தீவிரப்படுத்தப்பட்டு மேலும் கடுமையாக்கப்பட்டு தான் நம்ம என்ன செய்யறோம், பயிற்சி கொடுக்குறோம். அதை நம்ம வந்து என்ன சொல்லிடுறோம்னா, சார் முதல்ல வந்து 6 மாசம் தான் சார், ஆனால் அது வந்து ஒரு 4 வருடங்கள் 5 வருடங்களுக்கு ஒரு அனுபவமான ஒரு நிலையில இருக்கக்கூடிய பயிற்சிகளை நாங்கள் போதனை செய்யறோம். அப்ப நீங்க பயிற்சியை முடிச்சுட்டு நீங்க வரும் பொழுது அந்த அளவுக்கு நீங்க ஒரு மேன்மையான ஒரு நிலையில உங்களுடைய திறமை வெளிப்படும் சார், அதனால அப்படின்னு சொல்லி நாங்க சொல்லிடுவோம். அப்போ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து மிக முக்கியமாக கருதப்படுவது எது அப்படின்னு சொன்னால் இந்த தீவிரமான பயிற்சியும் அதன் வெளிப்பாடாகிய உள்ள திறமையும், இது ரெண்டும் தான் மிக முக்கியமானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாணவர்கள் வந்து நம்மளுடைய நிறுவனத்தை தொடர்பு கொண்டு பேசும்பொழுது ஆர்வலர்கள், சார் நாங்க வந்து இந்த மாதிரி ஓவிய கலையில வந்து ஆர்வமா இருக்கோம் சார், உங்கள்கிட்ட வந்து படிக்கணும்னு சொல்லி சொல்றோம் நினைக்கிறோம், ஆக எப்படி சார் அட்மிஷன் போட்டுக்கிறது அப்படிங்கிறத பத்திலாம் நம்மகிட்ட பேசுவாங்க. பேசும் பொழுது நாங்க வந்து என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இப்ப எப்போ படிக்க வந்தாலும் நீங்க வந்து இந்த பயிற்சியை வந்து கடுமையாக்கி ரொம்ப ஒரு உன்னதமான நிலைக்கு நீங்க போகணுன்ற அந்த நிலையை மனசுல வச்சு நீங்க பயிற்சி பண்ணாதான் இதுல வந்து தீவிரமான ஒரு நிலையை நாம் எட்ட முடியும் அப்படின்னு சொல்லி ஓப்பனாவே சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் அவங்க கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சார் இது வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கு சார், பெரும்பாலும் நாங்க வந்து கவர்மெண்ட்டுக்குள்ள போகணும்னு தான் சார் ரொம்ப ஆசையா இருக்கிறோம், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய சூழல் கருத்தில் கொண்டு நிறைய கேள்விகளை நம்மகிட்ட கேட்பாங்க. நாங்க என்ன சொல்றோம்னா, இந்த ஓவிய கலையை பற்றிய தொழில் துறைகள் சம்பந்தப்பட்ட என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறதே இந்த ஆரம்ப நிலை ஓவியர்களுக்கும் அவர் தம் பெற்றோர்களுக்கும் நிச்சயமாக தெரிந்திருக்க வாய்ப்பே கிடையாது.
ஏன்னா அந்த தொழில்துறைகள் எல்லாமே ஒவ்வொரு இடங்கள்லையுமே மறைந்த நிலையிலே தான் இருந்துகிட்டு இருக்கு என்னைக்குமே. இப்போ சினி ஃபீல்டுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆர்ட் டைரக்டர்னு சொல்லுவோம். ஆர்ட் டைரக்டர் எங்க இருப்பாரு அப்படிங்கிறது தெரியாது உங்களுக்கு. அப்ப அந்த ஆர்ட் டைரக்டர் சம்பந்தப்பட்ட தொழில் அதுல நடக்க போகும்பொழுதுதான் வருவார். அப்ப அந்த மாதிரி வந்து அவர் வெளி வரும்பொழுதுதான் நம்ம என்ன செய்ய முடியும், அவரை சந்திச்சு அவருடைய அனுபவத்தை நம்மகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். இப்படி ஒவ்வொரு துறைகளுக்குள்ளேயுமே இந்த ஓவிய கலையானது மறைந்துள்ளது அப்படிங்கிறதான் பெரிய விஷயமா இருக்கு. அதனால என்ன பண்ணிடுறாங்கன்னாங்க, இந்த ஓவிய கலைக்கு வந்து படிச்சா வேலை வாய்ப்பெல்லாம் இருக்காது அப்படின்ற ஒரு புரிதல் இன்மை அப்படின்றத மனசுல வச்சிருக்காங்க. ஆக இந்த ஓவிய கலையை பற்றி முதல்ல படிக்கிறதேங்கிறதே வந்து இது பொக்கிஷமான ஒரு விஷயத்தை கற்கக்கூடிய காலத்தை பொக்கிஷமான காலம்னு நம்ம நிறைய தடவை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஏன்னா அந்த பொக்கிஷம் என்பது என்ன அப்படின்னா அதை வெளியில யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, காமிச்சுக்க மாட்டாங்க. அதுதான் பொக்கிஷம். அப்ப அந்த மாதிரியான உள் திறமைகளையும் உங்களுடைய நுட்பமான அறிவையும் உருவாக்க திறனையும் வளர்க்கக்கூடிய அளவிற்கு இந்த ஓவிய கலைக்கு வந்து அது தகுதி உண்டு. ஆக உங்களுடைய உருவாக்க திறன் மேலும் வளரணும், அதன் மூலமாக உங்களுடைய திறமை அதிகமாக வெளிப்பட வேண்டும், அதன் மூலமாக உங்களுடைய புகழ் வந்து இந்த உலகம் பூராவும் பரவணும். அப்பதான் நீங்க வந்து எளிமையான முறையில வருமானம் பார்க்கறது வந்துங்கிறது சாத்தியம். சரிங்களா? அதனால இந்த கலைஞர்கள் வந்து இப்போ கேட்கறாங்க இல்லையா, சார் நாங்க வந்து உங்க அட்மிஷன் போட்டுக்கிறோம் சார் உங்களுடைய இன்ஸ்டிடியூஷன்ல, நாங்க இந்த 2 மாசத்திலேயே வந்து ரொம்ப பெரிய அளவுல நம்ம ஆசிரியர் தகுதியை பெற்றுக்கொள்ளலாமா அப்படின்லாம் கேட்பாங்க. அவங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க எப்போ வந்து ஜாயின் பண்ணாலுமே எங்களுடைய பயிற்சி வந்து கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் 5 ஆண்டுகளுக்கு நிகரான பயிற்சி அப்படிங்கிறத எல்லா மாணவர்கிட்டையுமே சொல்லிடுவோம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, அந்த 6 மாத டியூரேஷன்ங்கிறது பொற்காலம்னு நம்ம ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால், அந்த அளவுக்கு சிரத்தை, அவ்வளவு தீவிர முயற்சி, அவ்வளவு பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை சொல்றோம். 98% பயிற்சி மட்டும்தான், 2% தான் வந்து அந்த உரைநடை தியரிகளா இருக்கக்கூடிய சமாச்சாரம். அதனால மாணவர்கள் வந்து வேலை வாய்ப்பை பற்றியோ மற்ற எந்த விதமான இதர நெகட்டிவான விஷயங்களை பற்றியோ இந்த ஓவிய கலையை பற்றி எண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. எந்த அளவுக்கு நம்ம பாசிட்டிவா இருந்து நம்மளால் முடியும் அப்படின்னு நினைக்கிறோமோ அப்போ எல்லா காரியங்களுமே கைகூடிடும். அதனால உங்களுடைய சூழல்களை, இந்த சூழல் அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து இது வரைக்கும் படிச்சுட்டு போன மாணவர்கள் போறாம எல்லாருமே வந்து அவங்களுடைய அந்த ஃபீட்பேக்கை கொடுத்துருக்காங்க. அதுக்கு தான் நம்ம இந்த வீடியோவே போட்டிருக்கோம். அந்த ஃபீட்பேக்கில் சொல்லியிருப்பாங்க. அவங்க என்ன சொல்லிருவாங்கன்னா, அந்த உள்ளுக்குள்ள வரும்பொழுது வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஃபீலிங்ல வர்றோமோ பெரிய லெவலுக்கு நம்ம வரணும் சார் அப்படின்னு வருவாங்க. அதை காட்டிலும் 2 மடங்கு வந்து பயிற்சி இங்க இருக்கும்.
அப்பதான் நம்ம நினைச்ச நிலையிலிருந்து ஒரு 20-30% நம்ம கூடவே என்ன செய்ய முடியும், அவுட்புட் கொடுக்க முடியும். அதனால இந்த நிலைகளை பூராமே நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஆரம்ப நிலையில இருக்கக்கூடிய ஆர்வலர்கள் எல்லாருமே இதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால ஒரு வயதை கடந்து ஒரு 40 வயசுக்கு மேல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாலே நம்மளுடைய அந்த பிரெயின் லெவல்ல வந்து கொஞ்சம் சோர்வு இருக்கும். அது நிமித்தமா வந்து எங்க போய் நீங்க படிச்சாலுமே வந்து அங்க ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடங்களை நம்மளுடைய பிரெயினானது அப்சர்வேஷன் பண்றதுக்கு கொஞ்சம் சிரமப்படும். அல்லது தெரிஞ்சுக்கிட்டாலும் புரிஞ்சுக்கிட்டாலும் அதுல ஒரு 10-20% தெரியாம இருக்கும். அதை கேட்கறதுக்கு வந்து கொஞ்சம் தயக்கம் இருக்கலாம். அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நிலையில இங்க வந்து நீங்க படிக்க போகும்பொழுது எல்லா விதமான சந்தேகத்தையுமே நம்ம என்ன செஞ்சிருவோம், முழுமையா போக்கிட்டு தான் உங்களை உற்சாகப்படுத்தி இந்த கோர்ஸுக்குள்ள இருந்து உங்களை வெளிப்படுத்துவோம். அதனால நீங்க வந்து எந்த விதமான தயக்கமும் இல்லாம என்ன செஞ்சுக்கலாம், தாராளமா அட்மிஷன் போட்டு நீங்க படிச்சுக்கலாம். இப்ப இதுல வந்து இப்ப நான் ஒரு விஷயம் சொன்னேன், இந்த 40 வயதை தாண்டியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம பயிற்சி எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 20-25 வயசுல படிக்கிற பசங்களுக்கு காட்டிலையும் அவங்களுக்கு கொஞ்சம் 2-3 தடவை சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கும். அப்ப அவங்க வந்து இதை படிக்க போகும்போது கொஞ்சம் சிரமப்படக்கூடிய சூழல் இருக்குமா சார் அப்படின்னா கண்டிப்பா இருக்கத்தான் செய்யும். என்ன காரணம்னா அவங்க வந்து ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸா இருப்பாங்க. இது வந்து நடக்கிறது வந்து சனி ஞாயிறா இருக்கும் அப்படிங்கிற பட்சத்துல சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இங்க வந்து படிப்பாங்க. அப்பதான் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய சொந்த அலுவல்கள் வந்து அங்க போகணும் சார், இங்க போகணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு இடையில லீவ் போட்டு போனா படிப்பாங்க. ஆனால் முக்கியமாக இந்த பயிற்சியை படிக்க போகும்பொழுது விடுப்பு என்பது எடுக்க முடியாத ஒன்று. ஏன்னா இது வந்து 6 மாத டியூரேஷன் தான். ஒரு வகுப்பு போயிருச்சு அப்படின்னா அந்த வகுப்பை திரும்ப நம்ம என்ன செய்ய முடியாது, நடத்த இயலாது. அதுதான் உண்மை. அதனால இப்ப இந்த மாணவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க படிக்க வரும்பொழுது. அதை புரிஞ்சுக்கிட்டு தான் அந்த 6 மாதமும் பாத்தீங்கன்னா லீவே எடுக்கிறது இல்லை. அந்த அளவுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு நிலையில இருந்து அதிகபட்சமாக அந்த வருகை பதிவேடு செஞ்சு அவங்க அதை படிச்சு முடிச்சுட்டு ரொம்ப திருப்திகரமான மன மகிழ்ச்சி நிலையில கொடுத்துருக்குறாங்க அப்படின்றதான் வந்து பெரிய ஒரு விஷயம். அப்ப அந்த மனமகிழ்ச்சி கருத்துரை அப்படிங்கிறத அவங்க கொடுக்கறதுக்கு அவங்க எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க வரைஞ்ச வரைபடங்களை வந்து நம்ம இந்த வீடியோல காமிக்கிறோம். அந்த வரைபடங்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்த அளவுக்கு அவங்க ரிஸ்க் எடுத்து இணைஞ்சிருக்கிறாங்க, அதை ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அந்த ரிஸ்க் எடுக்க போகும்பொழுதுதான் அந்த தொழிலின் மேலாக இறை நம்பிக்கையும் அதை சார்ந்த அதீதமான பற்றுதலும் ஏற்படும். அப்போ அந்த பற்றுதலும் இறை நம்பிக்கையும் இருக்க போகும்பொழுது நிச்சயமாக நமக்கு இந்த கலையின் மூலமாக மிகச்சிறந்த எதிர்காலம், எல்லோரும் போற்றும்படியான எதிர்காலம் அமையும் அப்படின்னு சொல்லி சரிங்களா? அதனால இந்த வீடியோவை வந்து ஆரம்ப நிலை ஆர்வலர்கள் வந்து இங்க படிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க நல்லா முழுமையா பாருங்க, சரிங்களா? அவங்க சொல்றதெல்லாம் கேளுங்க. எல்லா விதமான சிறப்புகளுமே நம்மளுடைய இன்ஸ்டிடியூஷன்ல இருக்குது. சிறப்புன்னு சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா கட்டணம் என்பது பாத்தீங்கன்னா மொத்தமா நம்ம வாங்குறது இல்லை, இன்ஸ்டால்மெண்ட் பேசிஸ் தான் வாங்கிக்கலாம். ஒண்ணு, ஒரு 4 புஸ்தகங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்க இலவசமா நம்ம கொடுத்துறோம்.
சரிங்களா? இது முக்கியமானது. ரெண்டாவது, இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸுங்கிறது வந்து பென்சிலு, பேப்பர் சம்மந்தப்பட்டது, அப்புறம் sheet, drawing sheet, water colour, அந்த இது எல்லா விதமான அந்த மெட்டீரியலுமே பார்த்தீங்கன்னா விலை குறைஞ்ச நிலையிலிருந்து நம்ம வாங்கி கொடுத்தவங்களுக்கு அதை வந்து நம்ம அந்த ரிஸ்க் எடுத்து நம்ம பண்றோம். இது ஒரு மிகச் சிறப்புன்னு அவங்க சொல்றாங்க. அது ஒண்ணு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள நீங்க வரும் பொழுது உங்களுக்கு எந்த விதமான கஷ்ட நிலையும் இல்லாம ஒவ்வொரு வர்ணங்கள் சம்பந்தப்பட்ட பாடத்திட்டங்கள்ல எப்படி எப்படிலாம் அந்த வர்ண நிலைகளை நாமே உருவாக்கம் செய்து எளிமையான முறையில நம்மளே அந்த கலர்கள்லாம் தயார் பண்ணி நம்ம வரைஞ்சிக்கிறது அப்படின்றது. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிலையிலையுமே இந்த கஷ்டமான சூழல்கள் வந்து ஒவ்வொரு அந்த ஆரம்ப நிலை ஓவியர்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி கஷ்டமான சூழல்கள் பூராமே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தவிர்த்துட்டு அவங்களை கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாவே இந்த கோர்ஸ் உள்ளா கொண்டு போறோம் அப்படிங்கிறது மிகச்சிறப்பான ஒரு விஷயம். அதையும் அவங்க சொல்லியிருப்பாங்க. எனவே மாணவர்களே, நீங்கள் நமது நிறுவனத்தை தொடர்பு கொண்டு இதுல வந்து சேர்ந்து படிக்கக்கூடிய பட்சத்துல மிக சிறப்பான ஒரு நிலையில நீங்க படிச்சு உங்களுடைய வாழ்வினை வளமாக்கி வைத்துக் கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் விடைபெறுகின்றேன். அன்பன் கேபி கனி. வணக்கம் ஆர்வலர்களே.
வணக்கம். உங்க பேரு, உங்களை பத்தின அறிமுகம் பண்ணுங்க.
என் பேர் கோகிலா, நான் தேனி மாவட்டத்திலிருந்து வரேன்.
ஸோ இப்போ நீங்க இங்க கோர்ஸ் ஜாயின் பண்ணி எப்படியும் உங்களுக்கு 6 months ஆயிருக்கும் இல்லையா? ஸோ நீங்க கோர்ஸ் ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி நீங்க வந்து ஓவியத்தை வரைஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அப்போ வரைஞ்சதுக்கும் கிளாஸ் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க வரைகிறதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் சொல்லுங்க.
நாங்கள் கோர்ஸ்க்கு முன்னாடி வந்து வீட்லேயும் ரேண்டமாக ஈஸியானதா நம்மளுக்கு ஏற்ற மாதிரிக்கே வரைஞ்சிருந்தோம்.
ம்.
ஸோ கோர்ஸ்க்கு அப்புறம் இன்னும் ரிஸ்க் எடுத்து பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த மாதிரி கிளாஸ்க்கு வந்து ஜாயின் பண்ணி ஓகே ரிஸ்க் எடுத்து நம்ம இன்னும் டெவலப் பண்ணணும், நம்ம ஸ்கில்லை வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் கிளாஸ் கோர்ஸ் பண்ணி ஜாயின் பண்ணி நாங்கள் வந்து வந்தோம்.
ம். ம். ஸோ நீங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க வரைஞ்சிருக்கீங்க இல்லையா? ஸோ அந்த பிக்சர் மட்டும் நீங்க காமிங்க. பரவாயில்ல, எலிஃபண்ட் அவ்வளோ டீட்டெயில்ஸா வரைஞ்சிருக்கீங்க, நுணுக்கமா வரைஞ்சிருக்கீங்க, தத்ரூபமா இருக்கு பாக்குறதுக்கு. உள்ள ஷேடிங்லாம் அவ்வளோ சூப்பரா கொடுத்துருக்கீங்க. நைஸ். இது நீங்க டிரா பண்ணி ஜாயின் பண்ணி எத்தனை மாசத்துல டிரா பண்ணீங்க?
3 மந்த்ஸ்ல ட்ரா பண்ணிட்டேன்.
ம்.
2 மந்த்ஸ்ல ட்ரைனிங் எடுத்தோம். அதாவது டீட்டெயிலா எப்படி பண்றது, சார் சொல்லி கொடுத்த மாதிரியும் டீட்டெயிலா எப்படி பண்றது நாங்களா வீட்லயும் ட்ரைன் பண்ணி அதுக்கப்புறம் தேர்ட் மந்த்ல வந்து ஸ்டார்ட் பண்ணோம்.
ம். ட்ரா பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகே, இப்போ ஏதாவது நீங்க வந்து ஆஃப்லைன் கிளாஸ் தான் டைரக்டா சார் கிட்ட வந்து நீங்க கத்துருக்கீங்க, ஓகேவா? ஸோ நீங்க இப்போ ஆன்லைன் கிளாஸ் பெஸ்டா இல்ல ஆஃப்லைன் கிளாஸ் பெஸ்டா, உங்களோட கருத்து என்ன?
என்னை பொறுத்த வரைக்கும் ஆஃப்லைன் கிளாஸ் தான் பெஸ்ட்னு சொல்லுவேன். ஏன்னா ஆன்லைன் கிளாஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து டீட்டெயிலாக அவங்க கிட்ட வந்து டவுட் வந்து கிளியரஃபை பண்ண முடியாது. ஆஃப்லைன் கிளாஸ்னா நம்ம சார்கிட்டே கேட்டு ஃப்ரெண்ட்லியா அவங்களும் நல்லா டீட்டெயிலாக சொல்லிக் கொடுப்பாங்க.
ம். ம். ஓகே. ஸோ உங்களை பொறுத்தளவுக்கு நீங்க சொல்ல வர்றது ஆஃப்லைன் கிளாஸ் தான் பெஸ்ட்னு சொல்றீங்க. Okay, so offline class best அப்படின்ற போது நம்ம சார் எப்படி உங்களுக்கு அவங்க சொல்லி கொடுக்குற விதம் எப்படி இருக்கு சொல்லுங்க.
சார் வந்து முகம் சொல்லிக்காம நம்ம எவ்வளோ டவுட் கேட்டாலும் ஒவ்வொன்றையும் டீட்டெயிலாக புரியிற மாதிரி எல்லாமே நல்லா சொல்லி கொடுக்குறாங்க.
ஓகே, ஸோ அப்போ நம்ம சார் வந்துட்டு நமக்கு டவுட்ஸ் நிறைய வரும். ஸோ அதை நம்ம வந்து எப்படி சொல்றது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தயக்கம் இல்லாம போய் கேட்கறதுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுக்கணும். அப்படி ஃப்ரீடம் கொடுக்கும்போது மட்டும்தான் நம்ம வந்துட்டு எவ்வளோ டைம் நம்ம போய் கேட்டாலுமே அவங்க சொல்லி கொடுக்க முடியும். ஸோ அப்படின்ற போது நம்ம நிறைய லேர்னும் பண்ணிக்க முடியும். நீங்க சொல்றது அப்போ ஆஃப்லைன் கிளாஸ் பெஸ்ட். இங்க வந்து நம்ம விவேகன் அகாடமியில நல்லா சொல்லியும் கொடுக்குறாங்க. ஓகே, இப்போ நீங்க ஓவியத்தில் அவ்வளோ ஆர்வம் இருக்க போய் தான் வந்து நீங்க ஒரு கிளாஸை தேடி இங்க வந்து நீங்க ஜாயின் பண்ணி அவ்வளோ கம்ப்ளீட்டா நீங்க முடிச்சிருக்கீங்க. ஸோ உங்களை மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு உங்களோட கருத்து என்னது?
நான் சொல்ற கருத்து என்னன்னா, நீங்க தயக்காம இந்த கிளாஸ்ல வந்து ஜாயின் பண்ணி நீங்க சார் சொல்ற மாதிரியேவும் அவங்க சொல்ற மாதிரி அவங்க வழிகாட்டிப்படியேவும் நம்மளும் ட்ரெயின் பண்ணி நம்ம ட்ரெயின் பண்ணிக்கிட்டோம்னா, நம்ம ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து எல்லாமே நல்லா தான் நடக்கும்.
Okay, thank.